அம்மா, இப்ப சொல்லு, அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டாயா? ஏன் கேட்கிற? நான் என்ன பொட்டிய தூக்கிட்டா வந்தேன்? சரி சரி, என்னன்னு சொல்லேன். என்னடி சொல்லணும்னு நினைக்கிற? நான் என்ன சண்டை போட்டேன்னு உங்கிட்டே சொன்னேனா? அம்மாவை கேட்டு பிரயோஜனம் இல்லை. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசுவாள். மனம் ஒரு வார்த்தை யோசித்தால் வாய் 10 வார்த்தை பேசும். எதிரிலிருப்பவர் பற்றி கவலைப்படவே மாட்டாள். ஏண்டி, பொண்ணு வீட்டுக்கு வந்து தங்கக்கூடாதா? ஏம்மா, நான் வரவேண்டான்னு சொன்னேனா? தனியே அப்பாவை விட்டுட்டு வரமாட்டியேன்னுதான் சொன்னேன். அதுதான் நான் பண்ணின தப்பு. உங்கப்பாவை அங்கே இங்கே விடாமல் பார்த்துட்டேன் பார். அதான் இப்போ கேவலமா நடத்தறார். ஏம்மா, அப்பா திட்டினாரா? அம்மா பதில் பேசவில்லை. கண்கலங்கி போக கண்ணீர் எட்டி பார்த்தது. உதடு கடித்து அடக்கிக் கொண்டாள். பாவம் அம்மா. அப்பா அம்மாவை குழந்தையைப் போலவே பார்த்தார். கண்ணசைவுக்கு தலை அசைத்தார். அம்மா முகம் கோணாமல் பார்த்து கொண்டார். அம்மா சுக வாழ்க்கை வாழ்ந்ததால் பிறர் சோகம் கஷ்டம் மனதில் பதியாமல் போனது. கஷ்டப்படாதவள் அம்மா. அவங்க வீட்டில் அம்மா ஒரே பெண். அதனால் பிறந்த வீட்டில் பிரச்சினையில்லை. அப்பா கை நிறைய சம்பாதித்தார். மாமியார் மாமனார் நாத்தனார் என்ற பிரச்சினையின்றி அம்மா சந்தோஷ சாம்ராஜ்யம் நடத்தியவள். இப்போ மருமகள் வந்ததும் கொஞ்சம் கஷ்டப்படுகிறாள். அம்மா கோவிச்சுக்காத. யார் கூட சண்டை? அப்பாவோடவா இல்லேன்னா அண்ணியோடவா? என் தலையெழுத்துமா. இத்தனை வருஷத்துக்கப்புறம் இப்போ முறைச்சிக்க வேண்டியிருக்கு. ஏம்மா, மாமியார்னா எதுவுமே கேட்க மாட்டாளா? 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு அப்படியே அடுப்படிக்கு வந்தா நான் கேட்க மாட்டேனா? ஒரு வேலை தெரியலை கேட்டதுக்கு உங்கண்ணன் உன்னால் முடிந்தால் செய், இல்லேன்னா வேலைக்காரி போட்டுக்கோன்னு சொல்றான். சரின்னு விட்டுட்டேன். இதைத்தான் உங்கப்பாவும் சொல்றார். எப்படி விடறது? இந்த வயசு வரை நான் வேலை செய்யலை. உங்கப்பாவும் அவ எதிரிலேயே என்னை பார்த்து, உன் வேலையை பார்த்துட்டு இருடி, மாமியார் புத்திய காண்பிக்காதேங்கிறார் சொல்லிட்டு அம்மா அழுதாள். முந்தானையால் முகம் துடைத்து கொண்டாள். அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்தியா? இல்லை, ஆனால் அவருக்கு தெரியும். எப்படி என்று நான் கேட்கவில்லை. அப்பா என்னிடம் போன் செய்து சொன்னதை அம்மாவிடம் மறைத்து விட்டேன். மாப்பிள்ளை கேட்டாரா? ஆமாம். என்னடி சொன்னே? ஒன்னும் சொல்லலை, சும்மா வந்திருக்காங்கன்னு சொன்னேன். சொல்லாதே என்ற அம்மாவை பார்க்க பாவமாயிருந்தது. போ என்று சொல்லத் தோன்றவில்லை. இரு என்று உபசரிக்கவும் முடியவில்லை. ஒரு வாரம் ஓடிப்போயிருந்தது. அம்மா இப்போது அடிக்கடி யோசிப்பில் இருந்தாள். சரியாய் சாப்பிடாமல் பேத்தியிடம்கூட சரியாக பேசவில்லை என்று தோன்றியது. கடலூரிலிருந்து நெய்வேலிக்கு எவ்வளவு தூரம்? வந்து எட்டி பார்த்தாரா? பார், 3 வேளை சோறு கிடைத்தால் போதும். ஏம்மா அப்படிச் சொல்ற என்றேன். பேசிக்கொண்டிருக்கும்போதே அப்பா உள்ளே வந்தார். வாங்கப்பா. முற்று எப்படிம்மா இருக்க? உமா எங்கம்மா?
ஸ்கூலுக்கு போயிருக்காப்பா. தண்ணீர் வாங்கி குடித்துவிட்டு பேசாமல் அமர்ந்தார். அம்மா எதுவும் பேசவில்லை. அப்பாவும் எதுவும் கேட்கவில்லை. மாப்பிள்ளை ஆபீஸ் போயிருக்காராமா? ஆமாம்பா. அண்ணனும் அண்ணியும் நல்லா இருக்காங்களா? ஏம்மா, உங்கம்மாவுக்கு நெய்வேலி வர கிடைக்கலையாமா? ஏன் இருக்கு, கடலூர் பஸ் கிடைக்கலையா? இப்படித்தாம்மா கூட கூட பேசிட்டு சின்ன பிள்ளை மாதிரி மல்லுக்கு நிக்கறாம்மா. ஆமா, என் மேலதான் எல்லோருக்கும் கண்ணு. அம்மா உடனே கண்கலங்கினார். ஏதேதோ பேச அப்பா பேசாமல் உட்கார்ந்திருந்தார். அவரின் மௌனம் அம்மாவின் புலம்பலுக்கு ஆறுதலாயிருந்தது. அக்கா என்று எதிர்வீட்டு பிரியா உள்ளே நுழைந்தாள். புது மணப்பெண் கல்யாணம் முடிந்து மாமியார் வீடு போகிறாள். சொல்லிக் கொண்டு போக வந்திருந்தாள். அக்கா போயிட்டு வர்றேன். கிளம்பிட்டியா பிரியா? மாமியார் வீடு அம்மா வீடு மாதிரியில்லை. புது இடம், பழக கொஞ்ச நாளாகும். அனுசரித்து போ என்றேன். சரிக்கா, போயிட்டு வர்றேம்மா என்று அம்மா பக்கம் திரும்பி சொல்லிவிட்டு போனாள். சின்ன பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா அனுசரித்து போன்னு சொல்றோம். அதே மாதிரி மாமியார்கிட்ட யாராவது சொல்றாங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடியே மாமியார்கிட்டேயும் இனிமேல் நல்ல வார்த்தை நாலு சொல்லிக் கொடுக்கணும் என்றார் அப்பா வாசலை பார்த்தபடி. அம்மா மௌனமானாள். கொஞ்ச நேரம் வாசலையே பார்த்து கொண்டிருந்தாள். சரி, சாப்பாடு எடுத்து வைம்மா, சாப்பிட்டுட்டு வெயில் தாழ கிளம்புறேன் என்றாள் அம்மா. அம்மாவை ஏது சமாதானப்படுத்தியது என்று தெரியவில்லை. வயிறு நிறையும் முன்னமே மனம் நிறைந்தது. இனம் தெரியாது நிம்மதியோடு எழுந்து போனேன். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.